ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து திருச்செந்தூரில் இந்த கந்த சஷ்டிக்கு ஏற்ற நிவேத்திய பிரசாதமான திருப்பாகம் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த அதே மாதிரி முறையில் அதே மெத்தடில் நம்ம அந்த திருப்பாகத்தை செய்ய போகிறோம். அது முருகனுக்கு ரொம்ப உகந்தது. இந்த சஷ்டிக்கு அதை நிவேத்திய பிரசாதமாக நம்ம வீட்டில் வச்சு நம்ம கும்பிடலாம். அது எப்படி செய்வோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகனுக்கு உகந்த திருப்பாகம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை லேசாக வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இதை லேசாக வறுத்துக்கலாம். ஒரு பச்சை வாசனை போகணும். அந்த மணம் வர்ற போது எடுத்துடணும். அடுப்பை குறைச்சே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா சட்டுன்னு அது அப்படியே ப்ரௌன் கலர் ஆகி போயிடும். இப்போ இது போதும். நம்ம இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் அந்த கடலை மாவு சூடு ஆறட்டும். இப்போ இதுக்கு முக்கால் கப்பு நம்ம எடுத்த கடலை மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப்பு முந்திரி பருப்பு. இதை ஒரு ம கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்கக்கூடாது, கரகரப்பாக அரைக்கணும். இப்போ அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி மூணு ஏலக்காவை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம கரகரப்பாக அரைச்சி வந்தாச்சு. இது வறுக்க வேண்டியதில்லை. வேணும்னா வறுத்துக்கலாம், இது வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி தான் செய்வாங்க. இது ஏலக்காவும் முந்திரி பருப்பும் இதில் அடித்து வச்சுருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ரெண்டு கப்பு மாவு எடுத்த கப்பாலே ரெண்டு கப்பு பால் எடுத்து பச்சை பால் ஊற்றிக்கலாம். இப்போ மாவு சூடு ஆற ஊட்டி தான் இது ஊற்றணும். சூடு ஆறிடுச்சு. ஒரு கப்பு, இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். ரெண்டாவது கப்பும் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மாவு வறுத்த பேனில் நம்ம கழுவிட்டு இதை ஊற்ற போகிறோம். நம்ம இந்த கலந்து வச்சுருக்க கடலை மாவை இதில் பாலும் கடலை மாவு கலந்து வச்சுருக்கோம், இதை ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அப்படியே கலந்து கொடுங்க. இதுக்கு நம்ம ஒரு பெரிய கரண்டி எடுத்துக்கலாம். இனி கட்டி தட்டுற மாதிரி வெந்து வரும். அது கட்டி கிடையாது, வெந்து வர்றது. இதை அப்படியே கலந்து கொடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே கலந்து கொடுங்க. அந்த சூட்லேயே திக்காகி வரும்.
கொஞ்சம் வேகமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஆன் பண்ணி அப்படியே வெந்து வருது பாருங்கள், திக்காகி. இது திருச்செந்தூரில் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சஷ்டிக்கு இது நைவேத்திய பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. திருச்செந்தூரில் இது கிடைக்கும். போனாக்கா அங்கே வாங்கி அந்த பிரசாதத்தை சாப்பிடுங்க. நம்ம வீட்லேயும் இந்த சஷ்டியில் இந்த மாதிரி பிரசாதத்தை செஞ்சு சாமிக்கு நிவேதனம் பண்ணுங்க. பாருங்கள், கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி தான் வரும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மாவு எடுத்த கப்பாலே ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். மாவு எடுத்த கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கோம். அது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இதுக்கு ஒரு கப்பே போதும், ஒரு கப் சர்க்கரையே போதும். உங்களுக்கு தித்திப்பு வேணும்னா ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். இது மெல்ட் ஆகட்டும் கொஞ்ச நேரம். இப்போ நல்லா மெல்ட் ஆகி வெந்துக்கிட்டு இருக்கு. கட்டி விடாமல் கரண்டியை கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மட்டும் சிம்மில் தான் வச்சுக்கணும் இது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் முந்திரியை இதில் கொட்டிக்கலாம். இப்போ இது வெந்துருச்சு. இதுக்கு ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப்பு, ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப்பு நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றலாம். இதுக்கு ஊற்றிருக்கேன், ஏற்கனவே ஊற்றிட்டேன் வீடியோவில். கிளறி எடுத்துடலாம். அரை கப்பு நெய் ஊற்றிட்டேன், கிளறி எடுத்து இப்போ நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அரை கப்பு நெய் ஊற்றிருக்கேன், ஏற்கனவே ஊற்றிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு ஒரு ஸ்பூனு அளவுக்கு இதுக்குள்ளே இருக்குது. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப்பு நெய் சேர்த்திங்கன்னா தான் அதில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். பாருங்க, கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க, பழுக்குது எனக்கு. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாப்பிடவே அல்வா மாதிரி இருக்குது. இதுதான் திருச்செந்தூர் முருகனுக்கு உள்ள நைவேத்திய பிரசாதம் திருப்பாகம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வேறு எதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க. அவசியம் இதை செய்யுங்க.
இதெல்லாம் அப்படி அல்வா மாதிரி வரும். இதை நல்லா ஒன்று சேர்த்து இப்படி நம்ம வச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு ஸ்பூனால் அப்படி வச்சுச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி அங்கே நம்ம திருச்செந்தூர் முருகனோட கந்த சஷ்டிக்கு உகந்த நிவேத்திய பிரசாதம் திருப்பாகம் செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.